அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி உங்க சகல விதமான பிரச்சனைகளும் தீர்றதுக்கு இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க நிச்சயமா உங்க பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்தே தீரும் ஏற்கனவே கொடுத்த வீடியோக்களில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்க எந்த கோவிலுக்கு போனா சரியாகுங்கிறது சொல்லிருப்போம் ஆனா இந்த வீடியோல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி தகல பிரச்சனைகளும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளயே அவசியம் போயிட்டு வாங்க நிச்சயம் தீரும் அது என்ன கோவில் எந்தவாவும் இந்த பதிவுல கொஞ்சம் கூட முழுமையா முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்ல

இவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும் ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஏற்கனவே நிறைய தனுசு ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அனுபவ பூர்வமா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குங்கிறது அப்படிப்பட்ட சூப்பரான இந்த கோவிலுக்கு போக போக உங்க மனசுல ஒரு திருப்தி தெளிவு தன்னம்பிக்கை மகிழ்ச்சி நிச்சயம் அதிகரிக்கும் உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் கடந்த காலகட்டங்கள்ல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை ஆண்டுகளா ஏழரை சனி இருந்தது இப்ப விலகிடுச்சுன்னு நினைக்கலாம் ஆனா அந்த சனி உங்க ராசியில இருந்து விலகுனதுக்கு அப்புறமா கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் குறிப்பா குடும்பத்துக்குள்ள பெரிய போராட்டமே வெடிக்கிற மாதிரியான சூழல் இருக்கும் நிறைய பேருக்கு உங்க வாழ்க்கையில வாழ்க்கையே உடைஞ்சு சிதறி போகும் அளவுக்கு இருக்கும் நம்ம ஒரு கௌரவமான போஸ்டிங்ல இருப்போம் நம்ம பிரச்சனை என்னென்னு வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா அசிங்கம் சொல்ல முடியாத அளவுக்கு மூன்றாம் நபருடைய தலையீடு உங்களுக்கு மனசு சரி உடல் அளவிலையும் சரி நிறைய அழுத்தத்தை பிரெஷர கொடுக்கும் ஒரு படிப்புல நல்ல குரோத் இருந்தவங்களுக்கு கூட சடனா உட்கார்ந்துருவீங்க நல்ல இன்ஃப்ளூவன்ஸ் இருந்தும் ஒரு ஆபிஸ்குள்ள போயிட்டு அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆக முடியாத அளவுக்கு சூழல் வந்திருக்கும் வேலையில தேவையில்லாத விரக்தியான சூழல் வந்திருக்கும் மனசுல ஒரு எதிர்பார்ப்பு இருந்து அது ஏமாற்றம் அடைஞ்சிருக்கும் உடல் அளவுல சில விஷயங்கள்ல தோல்வி அடைஞ்சிருப்போம் திருமண வாழ்க்கைங்கிறது கனவு கேட்டாத ஒரு விஷயமாவே நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும் மேஜரா ஒரு விஷயம் சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் செஞ்சோன்னு இல்லாம அதுல நூறு சதவீதம் திருப்திகரமா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது யாருன்னா தனுசு ராசி அன்பர்கள் தான் பத்து பேர் போராடக்கூடிய இடத்துல தான் தனியா தெரியணும் அப்படிங்கிற நினைவு தன்னுடைய பாட் அதுல மெயினா இருக்கணும் ஜெயிச்சவங்கள்ல நானும் இருக்கணும்னு தனியா போராடுறாங்க பாருங்க அதுதான் தனுசு ராசிக்காரங்க பத்தோட பதினொன்றா இருந்துட்டு நம்ம கடமை இது கிடையாது யாரோ ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க நினைக்க மாட்டாங்க தன்னுடைய பங்கு இருக்கணும் தனிப்பட்டு போராடுவாங்க தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா எதிர்பார்ப்பு இல்லாம பழகுவாங்க எதிர்பார்ப்ப பூர்த்தி செய்யணும் அப்படின்னு போராடுவாங்க ஆனா இவங்களுக்கு இந்த ஏழரை வருடமா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கஷ்டப்பட்டோம் ஏழரை சனி இருந்தது அட்லீஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம நல்லா இருப்போம் குரு அஞ்சுல இருக்கார் ராகு கேதுவும் பாசிட்டிவா இருக்காங்க சூப்பரா ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய இடி என்னன்னா தான் வேலையில பிரச்சனை வரும் தான் குடும்பத்துல பிரச்சனை வரும் தான் படிப்புல பிரச்சனை வரும் விட்ட ஒரு பெரிய இடியே விழுந்திருக்கும் தொழிலாளி நம்ம கிட்ட தங்கவே மாட்டாங்க ஏன்னே தெரியாது அதை விட தாண்டி நமக்கு மன வருத்தம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும் ஒரு விஷயத்த சொல்லி மீள முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் நம்ம தலையிலேயே உட்கார்ந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கும் சக ஊழியர்களுக்கும் இல்ல மேனேஜருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளை யார்கிட்ட போய் சொல்ல முடியும் ஒரு இடத்துல போய் பொண்ணோ மாப்பிள்ளையோ பாக்குறோம் நின்று போகுது ஒரு சிலருக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆன பேர் ஒருத்தவங்க கூட அஃபேர்லாம் திருமணமே வேண்டாங்கிற லெவல்க்கெல்லாம் போறீங்க ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி மூன்றாம் நபருடைய தலையீடு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்தே தீரும் இதுல மாற்று கருத்தே கிடையாது சகிச்சுக்கிட்டு வாழறது வேற சந்தர்ப்பத்துக்காக வாழறது வேற நம்ம மனசை உடைச்சி நம்ம ஆசைய கெடுத்து நம்ம ஏமாற்றம் அடைந்து நம்பிக்கை துரோகம் அடைஞ்சு நடுத்தருவுக்கு வர அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருப்பாங்க யாரு காரணம் ஒரு குழந்தை பிறக்கலையேங்கிற இயக்கத்தை யார்கிட்ட கிட்ட போய் சொல்றது ஆகியும் பனிமரமா நிக்கிறோம் இரண்டாவது திருமணம் நடந்தா அதுலயும் பிரச்சனை நடந்த திருமணத்தை பத்தி யார்கிட்ட கிட்ட போய் சொல்றது பொருளாதார முன்னேற்றம் இல்ல உழைக்கிறோம் நிறைய ஏமாறுறோம் இதையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்ல முடியும் நம்ம வெளிநாட்டு கனவு நடக்கவே நடக்காதுங்கிற மைண்ட் செட் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ வந்திருக்கும் ஒரு சிலருக்கு பிரச்சனை மேல பிரச்சனைய ஃபேஸ் பண்ணி கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்குறியே வந்திருக்கும் ஏன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஆன்மீக சேவையில அதிக ஈடுபாடு கொண்டவர்களா இருந்துமே என்ன மாதிரி ஒரு ஆன்மீகவாதி கடவுளை கும்பிடுறவங்க ஒரு கேள்வி இருக்கு கடவுள் மேல ஒரு வெறுப்பே வந்துருச்சு ஒரு சிலருக்கு இனிமே ஜாதகமே பார்க்க கூடாதுங்கிற வெறி கோபம் கூட வந்திருக்கும் நான் ரொம்ப அடிபட்டுட்டேன் நான் ரொம்ப நுண்டு போயிட்டேன் நான் உண்மையா இருந்தும் எனக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும்தான் நடந்துட்டு நான் நிறைய ஏமாந்துட்டேன் இதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் மட்டும் என்ன செய்யறது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை என்ன மட்டும் ஏன் கடவுள் இப்படி டார்கெட் பண்றாரு நான் பத்து பேரை காப்பாத்து நினைச்சு அங்க நாயே அசிங்கப்படணும் அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளோ கேள்வி ஆனா கவலைப்படாதீங்க உங்க மனசுல இருக்கும் ஒவ்வொரு குறையையும் தீர்த்து வைக்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க நிச்சயமா மாற்றம் நிகழ்ந்தே தீரும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கும் பெரிய கோவில்னு சொன்னாலே அந்த கோவில்தான் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கும் மயூரநாதர் கோவிலில் இருக்கும் மயூரநாதரை தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்குன்னு தனியா எழுதுங்க அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நூறு பிரச்சனை இருக்குன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நூறு கோவில் போக வேண்டாம் நூறு பிரச்சனைக்கும் இந்த ஒரே கோவில் போயிட்டு வாங்க இரவு நேரத்துல மாலை ஆறு மணிக்கு மேல இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க பௌர்ணமி தினத்துல அண்ணாமலையார வணங்க முடியலன்னு வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் இந்த மயூரநாதரை வந்து வணங்கி பாருங்க தனுசு ராசி அன்பர்கள் பனிரெண்டு பௌர்ணமியில திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையார பலம் வருவதும் இந்த மயூரநாதர் கோவில் ஒரே ஒரு பௌர்ணமி அன்னைக்கு பனிரெண்டு சுற்று சுற்றி வருவதும் ஒன்றுதான் இதை நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம் நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில மயூரநாதர் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கார் அந்த சிவபெருமான்கிறது உங்களுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா தான் தெரியும் கண் கூட பாப்பீங்க உங்க பிரச்சனைகள் குறையிறத இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க நாப்பத்தெட்டு நாள்ல உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு சேஞ்ச் தெரிஞ்சே தீரும் கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழ்ந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க முடிஞ்சா இந்த வீடியோவை மத்த தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்ற ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்